அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எந்த நிலையிலும் தெய்வத்தின் துணை யாருக்கு இருக்கும்? எந்த நிலை வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தால் கூட எனக்கு தெய்வத்தோட துணை இருக்குன்னு யாரால சொல்ல முடியும்? எந்த மாதிரி?
ஒரு நல்ல யோகியால் தான் சொல்ல முடியும்.
ம்.
சாதாரண பக்தனால் சொல்ல முடியாது.
ம்.
மகான்களால் தான் சொல்ல முடியும். ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பரை வந்து கல் கட்டி அவரை கடல்லே விட்டாங்க.
ம். ஆமாம்.
அப்போது நம்மளை மாதிரி ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? செத்து போயிருப்போம், மூச்சு திணறி. ஆனால் அந்த கடலில் கூட அவர் என்ன சொன்னார்? அடடே, இது நீ செய்யலப்பா, மனுஷன் செய்ததில்லை, கடவுள் செய்கிறாருன்னொன்னே கட்டாரத்துக்குன்னு கரையேறி வந்தார்.
ம்.
பட்டினத்தார உஜினியில் கழுகு மரம் ஏற்றுறாங்க மத்திய பிரதேசத்தில்.
ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கழுகு மரம் வந்து சாதாரண மனுஷனால் எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது. நான் இந்த ஊன் உடலை எடுத்து ஒரு பாவமாக நான் செய்தது இல்லை. ஆனால் இது முன்பிரிவில் நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியல, அதுக்கு தண்டனை வந்து நீ தான் தர இங்கேன்றார்.
ம்.
மனிதன் கொடுக்குறான்னு சொல்லலைங்க.
ம். ம்.
அதனால் அந்த கழுகு மரமே எரிஞ்சு போகுது. அதனால் மகான்களை யாரால அழிக்கவும் முடியாது. மகான்கள் எந்த கஷ்டத்தையும் அவங்க நின்று கலங்கந்தே கிடையாது. இப்போ நடக்கும், இப்போ நம்ம ஆசிரமத்துக்கு வராங்க, கால் வரல சாமி, சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, நேற்று ஜுரம் வந்துச்சு சாமி, டயர்டாகி போச்சு, வர முடியலன்றார்.
ம்.
அப்பர் காலாஸ்திரிக்கு போகிறார், போக முடியல, தவழ்ந்துக்குன்னு போகிறார். ஏன்? வெறி, இறைவனை அடையணும், அதுதான். அந்த மாதிரியான வெறி யாருக்கு வரும், எந்த நிலையிலேன்னா மகான்களுக்கு மட்டும்தான் வரும். சராசரி மனுஷனுக்கு வராது. மனுஷன் சந்தோஷமாக இருந்தால் கடவுளுக்கிறாருன்னு நினச்சிப்பான். கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவான். இதுதான் மனுஷனுடைய செயல்பாடுப்பா. சொல்லு.
அப்போ சாதாரண மனுஷனால் அந்த மாதிரி நினைப்பே வராது.
தைரியமாக இருக்க முடியாது.
தைரியமாக இருக்க முடியாது.
சந்தோஷமாக இருந்தா இருப்பான்.
தைரியமாக இருக்க முடியாது.
ஆஹா, தைரியமாக தான் இருப்பான். சந்தோஷமாக இருந்தால் கடவுள் மேலே நம்பிக்கை வரும்.
சரி.
ஆனால் சந்தோஷம் போய் துக்கம் வந்துச்சுன்னா கடவுள் நம்பிக்கை போயிடும், பயந்தே வாழ்வோம். இதுதான் சராசரி மனுஷனுடைய வாழ்க்கை.
அப்போ அவங்களுக்கு தைரியம் வரணும்னா அவங்களுக்கு என்ன மாதிரி?
யோகி ஆகணும். நல்ல யோகி ஆனான்னா அவனுக்கு தைரியம் வரும். 4 பேர் சேர்ந்து அடிச்சா கூட அடிச்சுட்டு போகணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
ராமகிருஷ்ண இவர் ரமணர் வந்து ஆசிரமத்தில் இருக்கிறாரு. ஒரு 3 திருடனுங்க போகிறானுங்க. வந்து ஆசிரமத்தெல்லாம் உடைக்கிறானுங்க. உடைக்கும் போது அவர் சொல்கிறாரு, கூட இருக்கிறவங்கள சொல்கிறாரு, டேய் டேய் அவனுங்க எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறானுங்க, இந்த கற்பனை அடிச்சுட்டு போகிறாங்க. எதை இவர் அடிச்சுட்டு போகிறாங்கன்னு யோசிக்கல அவர், இவர் வச்சுக்கிற நாயை அடிச்சுட்டு போகிறாங்கன்னு வருத்தப்படுறாரு. இந்த கற்பனை எத்தனை போய் எங்கன்னா அப்படி மரப்பாக வச்சுங்கடா அப்படின்றாரு. அவனுங்க எல்லாத்தையும் அடிச்சா உடச்சானுங்க. ஏய் இந்த கிழவனை நாள் போடுங்கடான்னு போடுறாங்க, கால் மேலேயே போடுறாங்க அவரையும். அவர் ஒரு மகான், அவர் நினச்சிருந்தா அந்த 4 பேரையும் பஸ்பமாக்கி இருக்க முடியும் அவரால். ஆனால் அவர் செய்யலை. ஏன் தெரியுமா? அவன் அறிவு இல்லாத செய்கிறான் அப்படின்னு நினச்சிட்டாரு. இதான் மகானுடைய தன்மை. அதில் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஓடி போய் மணிக்காரை கூட்டின்னு ஓடியான்ட்டான் போலீஸ் இட்டுக்கணும். இட்டு இவர் அடிபட்டார், ஆசிரமத்தையும் உடச்சிட்டான். இவர் நம்மள அந்த என்ன பண்ணுவான், இன்னும் 4 போலீஸ்காரர்கிட்ட போய் ரிப்போர்ட்டு 4 ஸ்டேஷனில் ரிப்போர்ட்டு கொடுத்து பிடிச்சி கொடுக்கணும்னு. அவர் சொல்கிறாரு, ஏண்டா உனக்கு புத்தி இல்லையாடா, அவன் தான் புத்தி இல்லாமல் அந்த ஆசிரமத்தெல்லாம் உடைக்கிறான்னா அவன் லெவலுக்கே என்ன இறங்கி போய் சொல்லி அவனை பிடிச்சி கொடுன்னு சொல்றிய போட்டேன்டான்னு போலீஸ்காரனை சொல்லி திருப்பி அமைச்சிடுறாரு. இதான் மகான். மகானுக்கும் சராசரி மனுஷனுக்கும் இதான் வேறுபாடு. அதனால் மகானால் தான் அந்த தைரியம் வரும், மனுஷனுக்கு வராது. ஏதாவது வந்துக்கினே தான் சந்தோஷமா இருப்பான், எதானா இழந்தாட்டான இழுந்து இடிஞ்சு ஊந்துடுவான். இதுதான் மனுஷன் தன்மை.
மதுரையில் மாணிக்க வாசகரை அரசன் வந்து தண்டனை கொடுக்குறாங்க. இதில் காவிரி ஆற்றை அடைக்கணுன்றதுக்காக பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் வர்றாரு.
சரி.
பிட்டுக்கு மண் சுமந்து அவர் அந்த பிட்டை சாப்பிட்றாரு.
சரி.
அப்போ யாருக்குமே தெரியல அந்த சுவை என்னன்றது.
சரி.
ஆனால் அவர் அடிபடும் போது எல்லா உயிர் மேலேயும் அந்த அடி விழுந்ததுன்றாங்க.
ஆமாம்.
அடி மட்டும் எல்லாருக்கும் தெரியுதுன்னா அப்போ அந்த சுவை மட்டும் அவர் சாப்பிட்டா அப்போ சுவை மட்டும் யாருக்கும் தெரியல, அது என்ன காரணம்?
இது ஏன்னா அந்த சுவை வந்து அவர் நாக்கு சாப்பிட்டது.
ம்
ஆனால் அவரை சுமக்கிறவங்க தான் உலகத்தில் இருக்கிறவங்களாம்.
ம்
சிவபெருமான சுமந்தும் திரியிறவன் தான் இந்த உடல். அதனால தானே நந்தி வாகனம் நீ வச்சுக்குது.
ஆமாம் ஆமாம்.
இந்த உடலெல்லாம் நந்தி தானே, உள்ளே இருக்கிறது தானே சிவம். இந்த நந்தி மேலே அவர் அடித்த உடனே உலகத்தில் இருக்கிற நந்தி உடல் மேலெல்லாம் அடிபட்டது. ஆனால் அவர் சாப்பிட்ட சுவை அடுத்தவனுக்கு போகாது, அது அவரோட போயிடும் அது. அதனால் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த அந்த அடி மண் சுமக்கலன்ட்டு மண்ணை வந்து சாட்டையில் அடிக்கும்போது அதை ஊரில் மதுரையில் இருக்கிற அத்தனை பேர் உடம்புலையும் அந்த காயம் பட்டது. காரணம் என்னென்னா எல்லாருக்குள்ளவும் கடவுள் இருக்கிறான்னு காட்டுறதுக்கு அடையாளம் தான் அது.
ம்.
சொல்.
அப்போ இன்பம் வரும்போது கடவுளை பற்றி நினைக்க மாட்டாங்கிறாரு, அது விஷயமா அது இல்லை அந்த சம்பவம்.
ஐயா நினைப்பான் நினைப்பான். ரெண்டு விஷயத்துல நினைப்பான். எப்படி நினைப்பான்? துன்பம் வரும்போது நினைப்பான், அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லையே கடவுளே என்னை இப்படி விட்டுட்டேன்னுவான். இன்பம் வரும்போது சொல்லுவான், இவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறேன் இதை பாதுகாக்கணுமே கடவுளேன்னு நினைப்பான். ஆனால் கடவுளை உண்மையாக நேசிக்கிறது கிடையாது.
எது போனாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கடவுள் வேணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. வந்ததுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு கடவுள் வேணும், போயிடுச்சுன்னா வர்றதுக்கு கடவுள் வேணும். இந்த ரெண்டு வகையில் மனுஷன் வாழ்ந்துன்னு திரியிறான்.
ம்.
ஆனால் எது போனாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, கடவுளே கதின்னு. ஒரு விஷயம் சொல்கிறேன். மாணிக்க வாசகர் இது தாயுமான சுவாமி ஒரு ஜமீன் கிட்ட கணக்கு புள்ளி ஆகிறார்.
ம். ம். ம்.
அவர் அன்னாடம் வந்து திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சாமிக்கு கோயிலுக்கு போயிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் செய்வார்.
ம்.
அப்போது அன்னாடம் அவர் போகும்போது அந்த குளிர்காலம் அவருக்கு போக முடியல, ஒதுருது. இதை என்ன பண்ணுறான், ஏன்னா இந்த மனுஷனுடைய குணத்துக்காக இதை சொல்கிறேன், எதுவுமே உண்மை தெரியாத எப்படி வேணாலும் பேசிடுவான் இவன். மன்னன் என்ன பண்ணுறான், குளிரில் போகிற நீ ஜமீன் குளிரில் போகிறப்ப இந்த சால்வையை போத்தின்னு போ, நீ கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சால்வையை கொடுக்குறாங்க.
ம்.
யாருக்கு? தாயுமான சாமிக்கு.
ஆமாம். ம்.
தாயுமான சாமி இந்த சால்வையை போயிட்டுன்னு கோயிலுக்கு போகிறார்.
ம்.
போயிட்டு வரும்போது பார்த்தா ஒரு குப்பை தொட்டி ஓரம் ஒரு பிச்சைக்காட்சி குளிரில் உதிரில் எடுத்துன்னு உட்காந்துக்கிறான்.
ம்.
தாயுமான சாமி பார்த்தாரு, சி இவ்வளோ உதிரில் எடுத்துன்னு அந்தம்மா உட்காந்துக்கிறாங்க, நமக்கு எதுக்கு இந்த சால்வை அப்படின்ட்டு இந்த சால்வையை எடுத்து அந்தம்மா மேலே போட்டுட்டு போயிட்டார்.
ம்.
இதை சில கல்லணங்க இருக்கிறானுங்கள ஊரில், எப்பவுமே எதுவுமே எந்த உண்மையும் தெரியாமல் பேசுறவன், அவன் என்ன பண்ணிட்டான், போய் ஜமீன்தார்கிட்ட சொன்னான், சாமி சாமி நீ என்னமா அவன் குளூரில் போகிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு சால்வை கொடுத்த, அவனுக்கு பொம்பளை சோக்கு ஜாஸ்தி, அவன் அந்த சால்வை அந்த பொம்பளைக்கு கொடுத்துட்டான்ட்டான்.
ம். ம்.
ஏன்னா மனுஷன் எப்பவுமே உண்மையை உணராதவன், எது ஒன்றா அவன் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போடுவேன், எது உண்மை எது பொய் ஆராயன சக்தி கிடையாது இவனுக்கு.
போடுறேன்.
அந்த மாதிரி இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இவனுக்கு சாதகமாக இருந்தாலும் எடுத்துக்குவான், பாதகமாக இருந்தாலும் இருப்பான். கடவுள் அப்படிப்பட்டவன் இல்லை. அவன் பாதகத்துக்கும் உட்படுறதில்லை, சாதகத்துக்கும் உட்படுறவன் இல்லை. கடவுள் தனித்து நிற்கிறவன்.
ம்.
அந்த தனித்து நிற்கிறவனை நீ தனித்து போய் அடைஞ்சினா தான் அடைய முடியுமே தவிர உன் சுயநலத்தால் இறைவனை எவனாலையும் அடைய முடியாது.
ம்.
அதுதான் கடவுளுடைய வழிபாடு.
கண்டிப்பா.
அந்த மனோதைரியம் வந்தாலும் வரட்டும், போனாலும் போகட்டும், இறைவன் வேணையா, எனக்கு கடவுள் ரொம்ப கொடுத்தாருங்க அப்படின்னுவான் ஒருத்தன். ஒருத்தன் கடவுளை ஊந்து ஊந்து கும்பிட்டியான், பிச்சை எடுக்க விட்டான் என் கடவுள்னுவான். இது ரெண்டுக்குமே கடவுள் காரணமே கிடையாது.
ம்.
ரெண்டுக்கும் காரணம் நீயே, உன் கர்மாவே. இந்த ரெண்டு காரணத்துக்கும் கடவுள் மேலே போடுவான் பழி. மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படின்னா, இவனுடைய ஈழாமையை விதி மேலே போடுவான், இல்லை கடவுள் மேலே போடுவான்.
ம். கடவுள். ம்.
இவன் மேலே போட்டுக்கவே மாட்டான். நான் செய்த முட்டாள்தானம்னு சொல்லவே மாட்டான். இதனால் அந்த தைரியத்தை இழந்துடுறான் மனுஷன்.
அப்போ எப்போ அந்த அறிவு அவங்களுக்கு வரும்?
யோகி ஆனான்னா வரும், உண்மையான யோகியாக இருந்தான்னா வரும்.
என்ன? ம்.
அந்த யோகி ஆகிற வரைக்கும் இவனுக்கு அந்த இது, அந்த தெளிவு வராது.
தெளிவு வர. ம்.
சொல்.
சரி.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.
மரணம் இருக்கியா, நம்மளுடைய மரணம் வருது, எல்லாம் காரணத்தால் தான் வருது. ஒருத்தன் பாம்பு கடிச்சு செத்துன்னு சொல்கிறான், தூக்கு போட்டு செத்துன்னு சொல்கிறான், பாயில் குடிச்சு செத்துன்னு சொல்கிறான், ஆக்சிடென்ட்டு, கொலை கொள்ளை இப்படி தான் செத்துன்னு சொல்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் காரணம் இல்லாத மரணம் யாருக்கு வரும்?
காரணம் இல்லாமல் வந்தால் அதுக்கு பேர் மரணமே இல்லை சார்.
ஆமாம்.
மரணத்துக்கு தான் ஒரு காரணம் வேணும். நல்லா இருந்தாருங்க, எப்படிப்பா செத்து போன, நல்லா இருந்தவர் ஏன் சாகணும்னா உட்காந்து சரிஞ்சு விழுந்தாருங்க, அப்படியே செத்து போயிட்டாருங்க. அப்போ சரிஞ்சு விழுந்தது ஒரு பேர். நல்லா இருந்தாருங்க, வலிக்கு விழுந்தாருங்க, ஒன்றுமே அடிக்கடி ஒன்றுமே பண்ணலங்க, அப்படியே இறந்து போயிட்டாங்க. அப்போ காரணம் வேணும். யாருக்கு காரணம் வேணும்னா மரணிக்கிற எல்லாருக்கும் யம தர்மம் ஒரு காரணம் சொல்லி நம்மளை வலிச்சு போகலாம். ஏன்னா அப்போ தான் அவனை திட்ட மாட்டோம். நேராக நம்மளை வலிச்சு போனான்னு நாய் வலிச்சு போகிற மாதிரி நம்மளை வலிச்சு போனால், அட படும்பாவே அவர் யார் தெரியுமா அப்படின்னு கதறுவோம். யம தர்மம் மேலே பழியே வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும். அப்போ நான் யாருன்னா யம தர்மம் திட்டி பார்த்தீங்களா சாவு வீட்டில்? ஆனால் புச்சி போனவரே அவர் தான், அது இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் திட்டவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க அந்த காரணத்தில் மயங்கிட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றினாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா கரண்ட் இல்லைங்க, இவர் ஆக்சிஜன்லாம் ஓடிஞ்சது, எங்கெங்கேயோ போனாங்க, காப்பாற்றவே முடியலங்க. அப்போ காரணம் தேவைப்படுதுங்க. எதுக்கு காரணம்னா மரணத்துக்கு மட்டும்தான் காரணம். மரணம்ன்றது எல்லா உயிருக்கும் பொதுவானது. காரணமே இல்லாமல் மரணம் வருமானா அது வரும். அந்த மரணம் எப்படின்னா உடலில் உயிர் இருக்கும், புலன் வேலை செய்யாது, பொறியும் வேலை செய்யாது, மனமும் வேலை செய்யாது. அதுவும் ஒரு மரணம். அந்த மரணம் தான் உண்மையான மரணம். உடம்புல உயிர் இருக்கும்போதே செத்த பணத்துக்கு சவமாக நம்மளால் ஆக முடிஞ்சால் அது காரணம் இல்லாத மரணம். அந்த மரணத்துக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். எல்லாரும் கைகூப்பி தொழுவாங்களாம். யாரை கைகூப்பி தொழுவாங்க? கொல்லான் புலால் வெறுத்தானே எல்லா உயிரும் கைகூப்பி தொழுவாங்க. எப்பா நான் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டேன்னு கடா வெட்டின்னு கதை. கடா வெட்டுவேன் சாமி, ஆனால் ஒரு துண்டு கறி சாப்பிட மாட்டேன். அடப்பாவி, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பூஜாரிங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் சுத்த சைவம், அப்புறம் ஏன்டா கடா வெட்டுறேன்னா கடா தொழில் சாமி அப்படின்னு அப்போ தான் கூட்டம் வருவான்வாங்க. அப்படி இல்லை, சாப்பிட்றது எவ்வளோ குற்றமோ கொல்றதும் அவ்வளோ பெரிய குற்றம். கொன்றால் பாவம், தின்றால் போச்சு. அதை கொண்டுட்டான், கோழி அடிச்சு கொண்டுட்டான், ஆடாச்சு கொண்டுட்டான், அதை சாப்பிட்டா தீந்துருமானா பெரியவங்க அதுக்கு சொல்லலை. கொன்றது எது அப்படின்னா என்னோடய செயல் தான். கொல்றது எதுனா என் மனசை நான் கொல்றேன், என் உடலை நான் கொல்றேன். எதனாலன்னா என்னோடய செயல்.
அதோட விளைவாக சேர்ந்து போய்க்குதுப்பா ஒரு பெரும் மூட்டை. அந்த மூட்டையை நீ என்ன பண்ணும்? சாப்பிட்டு முடிக்கணும். எதை நான் இங்கே விதைச்சேன் பாரு, அடுத்தவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கெடுதல், இந்த வீட்டுக்காரன் கெடுதல் அப்படின்னு கெடுதல்லாம் எதுனா அதுதான் நான் கொன்றது. ஏன்னா எனக்குலேருந்து வெளியே போயிடுச்சு. என்னோடய மூச்சில் என்னோடய கோபம் வெளியே போகுது, என்னோடய பார்வையில் என்னோடய கோபம் வெளியே போகுது. இதெல்லாம் எதுன்னா கொன்றது. இப்படி கொன்று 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 ஊரெல்லாம் சாபம் விட்டு ஒரு மூட்டை சேர்ந்து போயிடுது. அந்த மூட்டையை நான் சாப்பிட்டாதான் தீரும். கொன்றால் பாவம், இதெல்லாம் தின்னு தீத்தாதான் தீரும். இதை தான் அந்த கர்மாவை, நீ செஞ்ச கர்மாவை நீயே அனுபவிச்சு முடிக்கணுன்றது தான் கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்றது. ஆனால் நம்ம கான்செப்ட் என்ன? வெட்டின கோயை நானே சாப்பிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. பெரியவங்க அந்த அர்த்தத்துக்கு சொல்லலை. வினை விதைச்சவன் அதுக்கான அறுவடையை பண்ணி ஆகணும். அதை நான் தான் அறுவடைச்சு நானே சாப்பிடணும். எனக்கு பிடிக்காத பொருள்லாம் விதைச்சதே நான் தானே. அப்போ நான் நல்லா இருக்கணும்னா நல்ல செயலை செய்யணும். ஒரு இடம்லாம் முள்ளா விதைச்சும் போயிட்டே திரும்ப அந்த வழி தான் வரும்னு தெரியாமல் போயிடுச்சே. ஆனால் இறைவன் வச்சுட்டான், நீ எந்த வழியிலலாம் முள் போட்டு போனியோ அந்த வழி தான்டா நீ போக போகிற. அது தெரியாமல் நீ விதைக்கிற, நாளைக்கு குத்தும் போது தெரிஞ்சிடும் போட்டதெல்லாம் முள்ளாக இருக்குது. நானே போவேன்னு தெரிஞ்சிருந்தா ரோஜா பூ செடியாக போட்டிருப்பேன். நான் போக மாட்டேன், பக்கத்து வீட்டுக்காரனா பின்னாடி வரான்னு நினச்சினுக்கிறேன். அவனுக்கு வேறு ரூட்டு போட்டு இறைவன் டைவர்ட் பண்ணுவான். நீ போட்ட பாதையில் நீ மட்டுமே நடப்ப, நான் செஞ்ச கர்மாவை நானே தான் அனுபவித்து முடிக்கணுன்றது தான் பெரியவங்க பழமொழிகளாக சொல்லி வச்சிட்டாங்க. ஆனால் நம்ம போதாத காலம் எதை பார்த்தாலும் அனர்த்தமாக நினச்சிக்கிறது. அப்போது மரணம் என்றது என்னென்னா, உடலை விட்டு உயிர் வெளியே போகிறதில்ல, இந்த உடலுக்குள்ளே உயிர் தங்கும். அந்த டைமில் புலன்களுக்கோ இந்த மனமோ எந்த விதமான வலியோ வேதனையோ இருக்காது. அந்த குழந்தை எப்படி இருக்குமோ அந்த கடைசி நாள் வரைக்கும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க கையெல்லாம் பார்த்தோன்னா எப்போ வேணால் பிரிக்கலாம், திருப்பி எப்போ வேணால் வைக்கலாம். நம்ம ஐயா இங்கே இருந்தார், காலையில் 3 மணிலேருந்து சாயங்காலம் 3 மணிக்கு தான் நம்ம பண்ணோம். திரும்பி சாயங்காலம் 3 மணிக்கே அபிஷேகம் பண்ண போகிறோம். கையை எடுத்தோம், வந்துச்சு. ஒரு குழந்தை தூக்கத்தில் இருக்கிற கையை நம்ம எப்படி பிரித்தா வருமோ அதே மாதிரியே பிரித்தா வரும். திரும்ப சேரில் உட்கார வச்சோம், உக்காந்தாரு. அபிஷேகம் பண்ணோம், வாங்கினார். திரும்ப உட்கார வச்சோம், திரும்ப உட்காந்தினார். எந்த விதமான விரைப்பும் இல்லை. ஏன்னா அங்கே நடந்தது மரணம் இல்லை, உள்ளுக்குள்ளே உயிர்த்தன்மை இருக்குது. சரிங்களா? அதுதான் ஒரு குழந்தை தூக்கத்தில் குழந்தை கையை திருப்பினா வரும், காலை திருப்பினா வரும். என்ன பண்ணாலும் அந்த உடம்பை எட்டா மடித்தாலும் மடியும். ஏன்னா உயிர் ஆற்றல்ன்றது உடலை விட்டு வெளியே போகாமல் உச்சியில் நிற்குது. தான் சிவமாதல் தான் அதோட தத்துவம். சிவம் யாருன்னு ஊருக்குள்ளே சொன்னவர் தான் சிவமாகவே மாறி நின்ற நிலை தான் அந்த நிலை.
செம்பொன் அதுதான். அது வரைக்கும் அதுக்குள்ள களிம்பு இருந்தது. களிம்பு இருக்கிற வரைக்கும் இது ஒரு நாளும் பொண்ணாகாது. களிம்பு எங்கே இருந்தது அப்படின்னா அதுதான் மனம், அதுதான் உயிர்க்கான இடம், அதுதான் நம்மளோட சுழுமுனை. அங்கே இருக்கிற களிம்பெல்லாம் விலகி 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 வெட்ட வெளியே ஆனால் அதுவே மனோன்மணியாக அங்கே திகழும். மனோன்மணின்றது அம்பிகை இல்லை. எந்த பொருள் அழுக்கெல்லாம் சேர்த்து நம்மளை பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் பண்ணுதோ அந்த பொருள் பரிசுத்தமானால் அதுவே தன்னைத்தானே ஒழித்து மனோன்மணியாக அங்கே நிற்கும். அதுதான் சமாதி நிலை. அதுதான் மரணம் இல்லாத ஒரு மரணம். செத்தாரை போல் தெரியும் மனமேன்னு சொன்னதே அதுதான். புரியுதுங்களா? அதுதான் சொன்னோம், காரணம் இல்லாத மரணம். உடலுக்குள்ள உயிர் இருக்கும், அந்த உயிரானது வெளியே போகாமல் அது உள்ளுக்குள்ளேயே தங்கிடும். ஏன்னா அது பிறவி எடுக்க வேலை இல்லை. எதுக்காக வெளியே போனோம் சாமி அப்படின்னா அதுக்கு இன்னொரு கூட்டம் இறைவன் ரெடி பண்ணிட்டான். இவன் நல்ல விஷயங்கள் பண்ணான், ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாக பிறக்கணும்னு ஒரு கூட்டை முன்னாடி ரெடி பண்ண. எப்போ முன்னாடி ரெடி பண்ணிட்டான்? இன்றைக்கி நான் சாக போகிறேன்னா 300 நாளுக்கு முன்னாடி அவன் ரெடி பண்ணிட்டான். இது 300 நாள் பொறுத்து கரெக்டாக அந்த தேதியில் அந்த நேரத்தில் அந்த கருவில் போய் போகணும். எப்போ அம்மா வயிற்றுலேருந்து பிண்டமாக வெளியே வந்து அது சுவாசிக்கும். அந்த சுவாசத்தில் இங்கே இருக்கிற அந்த பிரிஞ்ச உயிர் அங்கே போய் சேரணும்னு அவன் கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்கான் கணக்கு. அந்த கணக்குப்படி நடக்குதான் மரணம். அதே உடலை விட்டு வெளியே போய் இன்னொரு பிறவி தேடுற எல்லாருக்கும் நடப்பது மரணம். பிறவி இல்லாத ஒரு பேரானந்த நிலை பெருநிலையை அடைஞ்சால் அது காரணம் இல்லாத ஒரு மரணம், அது ஒடுக்கம். சரிங்களா? அதுதான் சாமி.